Astro Subham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், குறிப்பாக பெண்கள் ஸ்பெஷல் இங்கே தான். பொதுவாக ராசி பலன்கள் சொல்லும்போது பொதுவாக இருக்கும், இல்லை ஆண்கள் மையப்படுத்தி இருக்கும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இது பொது பலன்கள், அது குறிப்பாக பெண்கள் மையமாக. கன்னிராசி பிறந்த பெண்கள் அவங்க வாழ்க்கை பயணம் டில் அவங்க இறப்பு வரைக்கும் என்னென்ன விஷயங்கள், பொருளாதார ரீதியாக, சொத்து ரீதியாக, உறவுகள் ரீதியாக, குழந்தை பிறப்பு, தொழில், செல்வம் சேர்க்கும் நிலைகள், இது எல்லாமே பிரித்து பிரித்து தெளிவாக பார்த்துருவோம். நிறைய விஷயங்களுக்கு ஒத்து போவோங்க, அதை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கன்னி ராசி அப்படின்னாலே இது அறிவா அறிவு சார்ந்த ராசி. அதாவது இந்த ராசிக்காரங்க பொதுவாக பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள், தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ஈஸியாக நட்பு பாராட்டும் கிடைக்கும். நிறைய பெண்கள் கேட்கும்போது சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, ஒரு சில பர்ஸ் பர்சனல் அசிஸ்டண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் ஹெச்ஓடிக்கு நான் தான் பர்சனல் அசிஸ்டண்ட்டு, ஏன் இவங்களே ஹெச்ஓடியாக இருப்பாங்க. ஒரு பொலிட்டிஷியனுக்கு பார்த்திங்கன்னா அந்த அட்வைசராக இருப்பாங்க, செக்ரட்டரியேட் லெவலில் இருப்பாங்க. எந்த ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்டது இருந்தாலும் அதில் ஒரு ஒரு ஆலோசனை நிபுணராக இருக்கக்கூடிய அம்சம் இருக்கும். இவங்களே அந்த உயரத்தை தொடக்கூடிய அம்சம் இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா வாழை தென்னை மரங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இவங்கெல்லாம் வீட்டில் ஒரு வாழை மரம், ஒரு தென்னை மரம் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நாய் வளர்ப்பு, இந்த மாதிரி இருக்கும். பொதுவாக இவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த வோடாஃபோன் சிம்மில் அப்போ இந்த காலத்தில் இருக்க கம்மி, இந்த வோடாஃபோன் சிம்மு வச்சவங்க, இந்த கனரா பேங்க் அக்கௌண்ட் வச்சவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் விஜயா பேங்க் வச்சுருப்பாங்க. நான் விஜயா பேங்க் வச்சுருந்தேன், கனரா பேங்க், இப்போ விஜயா பேங்க் கிடையாது, இல்லை சொல்கிறேன். அந்த காலத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த பேங்க் சம்மந்தப்பட்டதுலேயே இவங்க யூனிக்காக இருக்கும். இவங்க இவங்களுக்கு இந்த வீடு பெரிய வீடாக பிடிக்கும். அது நிறைய ரேட்டு இவங்க சாதாரணமாக வாங்கி போட்ட ரோடு மெயின் ரோட்டில் வாங்கி போடுவாங்க. மிகப்பெரிய ரேட்டுக்கு போகக்கூடியது. சொத்து மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. சரி, ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். கன்னி ராசியோட ஃபஸ்ட்டு குடும்ப சூழ்நிலை. ரெண்டாம் இடம் சுக்கிரன், ஒன்பதும் சுக்கிரன். இவங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டு. பொருளாதார இவங்ககிட்ட கொடுத்த கணக்கு வழக்குகள் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இவங்ககிட்ட ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட கொடுத்து பாருங்களேன், ஒன்றை இரண்டாக மாற்றம் திறமை கொண்டவங்க. பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், ரிசர்ச் ஸ்கில் சூப்பராக இருக்கும். ஒரு ரிசர்ச் ஸ்கில் எப்படின்னா, ஒரு விஷயத்தை இவங்ககிட்ட இது கரெக்டாக தப்பான்னு கேட்டால் A to Z nook and corner ஃபுல்லும் வெரிஃபை பண்ணி இது ரைட்டு தப்பு, அதில் ப்ளஸ் இது மைனஸ், அந்தளவுக்கு டீட்டெயிலிங்காக பேசக்கூடிய ஸ்கில் உள்ளது. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஸ்கில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அறிவும் ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் கோபம் இருக்கும். எங்கள் ஆப்பனண்ட்டு இல்லை கூட ஒர்க் பண்ணுற கலீகுக்கு புரியாது. ஆணவத்தில் பேசுகிறாங்க, கொஞ்சம் போல்டாக மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க, டாமினேட் பண்ணுறாங்கன்னு ஒரு ஃபீலில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் கன்னிராசிக்காரங்களுக்கு தெரியும், நான் சாதாரணமாக பேசுகிறதே அப்படித்தான்.
ரியாலிட்டி பேசுகிறேன், உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தம் பார்த்திங்கன்னா சுக்கிரன், நகை, பணம் இவங்களுக்கு சேர்க்கும் யோகங்கள் உண்டு. வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஒரு சில வைரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வீட்டில் வைப்பது மிகுந்த யோகம். மகாலட்சுமி பூஜை, கனகதாரா பூஜைகள் இவங்க செய்யும் பொழுது செல்வ செழிப்பை உயர்த்தக்கூடிய அம்சம் இருக்கிறது. அத்தை என்ற ஒரு உறவு வகை, இல்லை சித்தி என்ற உறவு வகை மேலே இவங்களுக்கு ஏதோ ஒரு டச் இருந்துக்கிட்டே இருக்கும். கன்னிராசின்னு பார்த்திங்கன்னா சித்தி, அத்தை, அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு வகை இவங்க உதவி செய்வாங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அப்போ பெண் பெண் சம்மந்தப்பட்ட அம்சத்துக்கு இவங்களுக்கு மிகுந்த இதாக இருக்கும். இண்டிவிஜுவல் ஸ்கில்லுங்க, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்கில் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டதும் தெரியும், astrology யும் தெரியும், பொலிட்டிக்கலும் தெரியும். இந்த பெண்களாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எந்த டாபிக் பேசணும்னு பேசுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். இவங்க கவனமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாத ராசி இந்த kanni rasi. பொதுவாக பெண்கள்கிட்ட யாரும் ஜாமீன் கையெழுத்து அதிகமாக கேட்க மாட்டாங்க. பட் கவனமாக இருக்கணும். உங்கள் சொந்த பந்த உறவுகள், கணவரே கேட்டால் கூட இந்த மாதிரி astrology யில் சொல்கிறாங்க, என்னென்னு பார்த்துட்டு பண்ணுவோன்னு போகணும். ஏன்னா மூணாம் அதிபதியை எட்டாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் இந்த ராசிக்கு பகைக்காரகன். நிறைய பேர் இந்த செக் லிஃப்ட் கொடுத்து மாட்டினது, இந்த சீட்டு போட்டு பணத்தை மிஸ் பண்ணது, வட்டிக்கு கொடுத்து பணம் மிஸ் ஆனது, அதே மாதிரி இந்த ஜாமீன் கையெழுத்து கொடுத்து கட்டாமல் போயிடுவாங்க, நீங்கள் பணம் கட்டிகிட்டு இருக்கணும். அதனால் இந்த விஷயங்கள் கவனம் கவனம் கவனம். பொதுவாக கன்னிராசிக்காரங்க நான் கார் வாங்கிக்கங்க, பைக் வாங்க ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா மூணாம் அதிபதி பைக்கை மீன் பண்ணும். மூணுக்குரியவரே பார்த்திங்கன்னா எட்டு. நிறைய பேர் கன்னிராசிக்கு அந்த படகு பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். படகு, இந்த கப்பல், இதெல்லாம் கவனம். ஏன் ஃபஸ்ட்டு கவனம் சொன்னால் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சேர்த்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும். ரைட், ப்ராப்பர்ட்டி, இவங்க வீடு இடம் வாங்கும்போது, வண்டி வாகனங்கள் வாங்கும்போது மழை வருங்க. நோட் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மாதிரி மழை வரும்பொழுது எந்த வண்டி வாங்கிட்டு வெளியே வந்து மழை வருதோ, இடம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மழை வருதோ, அந்த வீ அந்த இடமெல்லாம் இவங்களுக்கு லைஃப் லாங் நிலச்சி நிற்கும். அப்போ இவங்களுக்கு அதே மாதிரி திருமணத்தப்ப திருமணம் பேசும் பொழுது மழை வந்தது, நகை நகை திருமணம் பார்க்க போனோம், நகை வாங்க போனோம், பத்திரிகை ஆக மொத்தம் மழை என்ற ஒரு சம்பவம் நடந்தே தீரும். இவங்களுக்கு ஒரு சில நல்லா நோட் பண்ணோம். மேரேஜுக்கும் இடத்துக்கும் இதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. மேரேஜ் டிலே ஆச்சுன்னு வச்சுங்களேன், பார்ப்பேன் ஒரு பா பாப்பா உனக்கு என்ன பண்ணுங்க, kanni rasi ஒரு பெண்ணாக இருந்தால் நீ சைடில் ஒரு கோர்ஸ் படிமா, நாலாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணு அப்படிம்பேன். இல்லை உன்கிட்ட உன் பேரில் ஒரு ஸ்கூட்டியோ ஒரு டிவி ஸ்கூட்டி ஒரு வாகனத்தை உன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், கரஸில் கோர்ஸ் போடுங்கன்னு உடனே பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்துடும். ஏன்னா நாலு ரெண்டு ஒரே அதிபதியாக இருப்பதால். அது மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட தடைக்கு இது மாதிரியும் பரிகாரம் கொடுக்கலாம். இப்போ இதே இது பார்த்திங்கன்னா திருமணம் ஆன உடனே சுத்தம். நிறைய பேர் திருமணம் உடனே வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. மேரேஜ், அந்த கன்னிராசிக்காரங்க மேரேஜ் ஆகி நாலாவது வருஷத்துக்குள்ளே ஒரு காரு இல்லை ஒரு இடம் இல்லை ஒரு அசட்டை பெரிய லெவலில் சேல்ஸ் பண்ணுறது, வேறு பக்கம் வாங்கினது நடந்துடும். இந்த ராசிக்கு அதுதான். உங்கள் பேரில் கணவன் சொத்து வாங்கி கொடுப்பாங்க.
உங்களுக்கும் உங்களோட மாமியார் மாமியார் ரிலேஷன்ஷிப்பில் கன்னி கன்னி ராசி கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்குவாங்க. அதாவது இந்த ராசி பார்த்திங்கன்னா தனி கொடுத்தன ராசி. பொதுவாக கன்னி ராசினாலே திருமணத்துக்கு பின் தனி கொடுத்தன போகும் யோகம் உண்டு. அப்போ இந்த மாமியார் மருமகள் இவங்க கரெக்டாக டீல் பண்ணி வெளியே வர ஆசைப்படுவாங்க. ரொம்ப அங்கே இருந்தால் சண்டை சச்சரவுகள் வரும். பொதுவாகவே கன்னிராசி வந்தாலும் சொல்லுவோம், அம்மா தனி கொடுத்தன ஜாதகம் திருமணத்துக்கு அப்புறம் இருக்கும், பொருளாதார ரீதியாக மாறி போகக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ நிறைய பேர் கன்னிராசி தனி கொடுத்தனம் போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் நாங்கள் தனி கொடுத்தனம் தான் போனோம் அப்படின்னு. ஏன்னா இந்த பொது மத மற்ற சொல்கிற பலன் ரைட்டானு ஏன்னா கிராஸ் வெரிஃபிகேஷனுக்காக தான். ரைட். அடுத்து முக்கியமாக நம்ம இங்கே பேச போகிற விஷயம் பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான விஷயங்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியாக வராதுங்க. சின்ன சின்ன பிரச்சனையாக ஆகி அதை ஆகி டீல் பண்ணி அப்புறம் தான் வரும். நான் பொதுவாக இவங்க பூர்வீக சொத்தை என்ன பண்ணுவேன்னா பணமாக வாங்கிட்டு வந்துடுங்க, பூர்வீக சொத்து வேண்டான்றேன். இந்த கன்னிராசி பூர்வீக சொத்து வேண்டாம், எனக்கு பணமாக கொடுத்துருங்க, இல்லை நான் அதை வாங்கி வேறு பக்கம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்துடணும். பூர்வீக சொத்துக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் நீங்கள் வாங்கின சொத்தை பயன்படுத்தலாம். பிஸ்னஸ் இந்த ராசிக்கு என்னென்னா வேலை பிஸ்னஸ் இரண்டுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் மிகுந்த வளர்ச்சி உண்டு, மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய அமைப்பு உண்டு, தலைமை பொறுப்பு வாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, மைண்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸ்மார்ட் ஒர்க்குக்கு பெஸ்ட்டு ராசி இந்த ராசி. சாஃப்ட்வேர் அந்த வேலையாட்கள் மூலம் டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ இந்த மாதிரி ஸ்கில் பர்சன் போயிடும். ரைட். பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நல்லாயிருக்கும் இவங்களுக்கு. இந்த ராசி புதன் தத்துவம், அந்த மார்க்கெட்டிங், இவங்க சாதாரண ஒன்றும் இல்லாத பொருளை கூட விற்க முக்கிய சொல்லுங்க விற்றுருவாங்க. மார்க்கெட்டிங் ஸ்கில் அவ்வளோ திறம் வாய்ந்தவங்க. இவங்களுக்கு பொதுவாகவே பதினொன்றாம் அதிபதி ராசியில் இருக்கிற லாப நோக்கமான எண்ணம், லாபம் இயற்கையாக வரும், வளர்ச்சி இயற்கையாக உண்டு, செல்வ செழிப்பு உண்டு. இந்த ராசிக்கு இன்னொரு தத்துவம் இருக்குது. பொதுவாகவே கன்னிராசிங்களுக்கு ஒரு சிம்பிளாகவே சொல்லுவோம், கன்னிராசிக்கு எப்போ ஏதோ ஒன்று டிலே ஆகுதா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு காவல் தெய்வ கோயிலில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்த ப்ராசஸ் பாருங்க. சப்த கன்னி வழிபாடு உங்களை உயர்த்தும். இந்த கன்னிமார் தெய்வங்கள் சப்த கன்னிகள்லாம் இருக்கும், அதை கும்பிட்டாலே போதும், டக்குன்னு வேலை நடந்துடும். திருப்பதி செ சென்று வந்தால் இவங்க வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாக ஒரு வேலை நடக்கலைன்னா திருப்பதி போயிட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு மரகத பச்சை ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் கையில் ஒரு வைரம் சம்மந்தப்பட்ட வைரம் ஏதோ ஒரு பேர் இருக்கலாம். பொதுவாகவே உங்களுக்கு ரெண்டு பெயர் இருக்கும், ரெண்டு பெயர் ரெட்டை பெயர் வந்துடும். அப்பா வகையில் ஒன்று, அம்மா வகையில் ஒன்று. ஒரு சிலர் இன்ஷியல் போட ஆசைப்படும், முன்னாடி பேருக்கு பின் முன்னாடி இன்ஷியல் போட்டு பண்ணுவாங்க. இதே பெண்களாக இருந்தால் அப்பா பெயரை பின்னாடி வந்துடும், தந்தை பெயர் உங்கள் பெயரோட பின்னாடி. இப்போ எல்லாத்துக்கும் இப்படி தான் வருது, முதல்ல இருந்து இப்படி தான் வரும். அப்பா பேர் என் பேரில் தான் பண்ணேன். இவங்களுக்கு அரசியல், அரசாங்க, சினிமாத்துறை, மீடியாவில் வளர்ச்சி உண்டு.
டெக்ஸ்டைல் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இவங்களுக்கு ஸ்கில் ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் கோபம் மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அது ஒன்றும் கவலைப்பட தேவையே இல்லை. குழந்தை விஷயந்தான் கொஞ்சம் பார்க்கணுங்க. அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதி தாமத குழந்தை, குழந்தை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. குழந்தை குழந்தையோட ஹெல்த்து கொஞ்சம் சீக்கிரம் மெச்சூரிட்டி ஆகலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போக முடியாமல் தடை ஏற்படும். அதனால் குலதெய்வம் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். போகும்போது பூட்டிட்டாங்க, கும்பிட முடியல, நிறையா கோயிலுக்கே சொல்லுவாங்க போன நேரத்தில் கூட்டிட்டாங்க பூட்டிட்டாங்க, கூட்டம் அதிகம், ஏதோ ஒரு ரீசன் வந்துடும். கோயில் குளங்கள் வழிபாடு மட்டும் கரெக்டாக பண்ணிவிட்டு அந்த ராசி ஜெயிச்சிடும். பெண் தெய்வம் அனுகிரகம் உண்டு. இவங்க ஒரு வெள்ளி நாணயங்கள், மகாலட்சுமி நாணயங்கள் அது மாதிரி ஒரு கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். ரைட். உங்கள் ராசி எண்களாக ஐந்து, எட்டாம் நம்பர் ரொம்ப நாள் இருக்கும். ஐந்து, எட்டு மற்றும் ஆறாம் நம்பர் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். நிறங்களில் பச்சை, வெளிர் மஞ்சள், அதில் சில்வர் கலர்லாம் பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ராசி தத்துவம் சொல்லிட்டே போகலாம். ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான கேள்விகள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கலாம். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.